Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுவரை யாரும் சொல்லித்தராத அதிசக்தி வாய்ந்த மோகினி வசிய முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை இதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்களும் இந்த மாதிரி வந்து மோகினி இது பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் எல்லாம் போகிறேன், நிறையா பக்கம் சுற்றின சாமி, 48 நாள் விரதம் இருக்க சொல்கிறாங்க, 90 நாள் விரதம் இருக்க சொல்கிறாங்க, நாங்களும் இருந்தால் அவங்க சொல்கிற மாதிரிலாம் பூஜை முறைகள்லாம் செய்து பார்க்குற சாமி, ஆனால் அந்த மோகினி தேவதை வந்து வசமான மாதிரியே தெரியல, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து நீங்கள் முறையாக செய்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இதை வச்சு வந்து அநேக காரியங்கள் செய்யலாம். சரிங்களா? அதாவது இந்த வசிய வேலைகளை நல்ல ஒரு அற்புதமாக செய்து கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கதான் இந்த மோகினி தேவதை. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, செய்யறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கெடாய் இருக்கு இல்லைங்களா, கெடாயினுடைய அதனுடைய சாணத்தை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கிட்டு கருங்கோழியினுடைய முட்டை, சரிங்களா, சுத்தமான கருங்கோழியினுடைய முட்டையை வந்து அது ஒரு சில இடங்களில் இப்போ விற்கிறாங்க, நீங்கள் காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சுத்தமான கருங்கோழியினுடைய முட்டையை வாங்கி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை எடுத்துடணும். வெள்ளைக்கருவை எடுத்துகிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே வந்து சிறிதளவு பாதரசத்தை உள்ளுக்குள்ளே நீங்கள் முறையாக செலுத்தி அதை சுற்றி வந்து அந்த இது வந்து எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதான் அந்த சாணம் எடுத்து வச்சுருக்கீங்களா, அந்த சாணத்தை வந்து அதை சுற்றி வந்து நல்லா அந்த மோல்டு மாதிரி நல்லா வந்துட்டு பூசிக்கணும். பூசிக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு வேக வைக்கணும். நல்லா அது எரிஞ்சுது அப்படின்னு சொன்னாலே அதுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து நல்லா வந்து கருப்பாகி நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மேலே இருக்கக்கூடிய அந்த சாணம் அந்த இதெல்லாத்தையும் பூராத்தையும் எடுத்துடணும். சரிங்களா? அதெல்லாத்தையும் போக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த பாதரசம் செலுத்திருக்கீங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பு கலரில் இதை மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் முறையாக வந்து எடுத்து முறையாக நல்லா இடிச்சுக்கணும். சரிங்களா? நல்லா இடித்து அதை வந்து பவுட்ரு மாதிரி செய்து வச்சுக்கிறீங்க. பவுட்ரு மாதிரி செய்து அது கூடவே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, படிகார பஸ்பம், கல்நார் பஸ்பம், குங்கிலிய பஸ்பம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவிங்கி பஸ்பம், நத்தை ஓட்டு பஸ்பம், இதை எல்லாத்தையும் முறையாக வந்து சம அளவு சேர்த்துக்கிறீங்க. சம அளவு சேர்த்து மல்லிகை பூ தைலம், சரிங்களா, மல்லிகை பூ தைலம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த மல்லிகை பூ தைலத்தை விட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பாவை பிடிக்கணும். ஒரு பெண் பாவை எந்த அளவுக்கு வந்து நல்லா அழகாக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பெண் பாவை ஒன்று பிடிச்சிக்கணும். பெண் பாவை ஒன்று பிடிச்சி அது கூடயே முடிஞ்சால் வாசனை திரவியங்களும் நீங்கள் கலந்துக்கலாம்.
சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பூரா பாவையெல்லாம் பிடிச்சிக்கணும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பாவையெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் வந்து தலவாழை இலை விரிச்சுக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அஞ்சனக்கல். சரிங்களா? அஞ்சனக்கல்லை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செஞ்சு அதை வந்து கொட்டிக்கிட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே வந்து நீங்கள் இந்த பாவை செஞ்சு வச்சுருக்கீங்கன்னா இந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து இந்த பாவையை அதற்கு மேலே வச்சிடணும். பாவை அதற்கு மேலே வச்சு முக்கோண வடிவில் 3 காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் போட்டுட்டு அந்த நீங்கள் வந்து பீடம் அமைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா வாசனை திரவியங்கள்லாம் அதிகமாக தெளித்து விட்டுருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மோகினி தேவதைக்கு இந்த வாசனைங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த வாசனை இப்போ வச்சுக்கிட்டு அது வந்து உள்ளே வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இந்த பொரி, அதே மாதிரி கடுகு, இது எல்லாத்தையும் முறையாக வந்து நல்லா கலந்து இதை வந்து அந்த ஆலமரத்தை சுற்றி நீங்கள் முறையாக இறச்சி விட்டுறணும். ஏன் இறச்சி விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோகினி தேவதையை அழைக்கிறப்போ அதற்கு கீழே இருக்கக்கூடிய, அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சிறு தேவதைகள்லாம் இருக்கும். அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூஜை வந்து முழுமையடைய விடாமல் செய்ய இது பண்ணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான இடையூறுகள் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதற்குண்டான படையில நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாமல் அது வந்து சந்தோஷமாக போயிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி படையிலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் முறையாக அதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 3 நாள் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்கிறப்ப அந்த மோகினி தேவதையினுடைய ஆற்றல் அந்த இடத்துல இறங்குறது நல்லா வந்து உணர முடியும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆரம்பத்தில் வந்து கொலுசு சத்தமெல்லாம் நல்லா வந்து கேட்டிருக்கு. சரிங்களா? அந்த பூஜையெல்லாம் செஞ்சவங்களுக்கு ஒரு சிலருக்குலாம் வந்து கொலுசு சத்தம் கேட்டிருக்கு, அதனுடைய பிரசனமெல்லாம் வந்து கொடுத்துருக்கு, அதனுடைய தரிசனங்கள்லாம் கிடச்சிருக்கு. அதனால தான் வந்து இதை நான் வந்து முறையாக சொல்கிறதுக்கு காரணம். சரிங்களா? இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். இதை வச்சு என்ன மாதிரியான காரியங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை வந்து தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.